Hello friends, this is Padma from Padma's Home Stories. I hope you're all doing good. And இன்னைக்கு என்ன நம்ம கிச்சன் ரொட்டீன் அண்ட் என்ன சமையல்ங்கிறது பார்க்கலாம். இன்றைக்கி குயிக்காக ஈஸியாக பண்ணுற மாதிரி ஒரு காம்பினேஷன் சமையல். வெத்த குழம்பு, தொட்டுக்கிறதுக்கு சக்கரவள்ளி பொடி மாஸ். நைட்டுக்கு காலாச்சனாவும் பட்டாணியும் ஊற வச்சுருந்தேன். அதுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி வச்சுட்டாச்சு. வெத்த குழம்பு பூண்டு போட்டு பண்ணுறேன், வெங்காயம் தக்காளி எல்லாம் இல்லை, சிம்பிளான வெத்த குழம்பு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்ப மாவு இருந்தது, அதுவும் புதினா கொத்தமல்லி போட்டு சட்னி. இதுதான் இன்னைக்கு மெனு. எனக்கு தோசை பண்ணுறதை விட ஆப்பம் பண்ணி வச்சுக்கிறது ஈஸியாக இருக்கும். இந்த சென்ஸ் நம்ம லஞ்ச் அண்ட் டின்னரோட சைட் டிஷ் நான் பண்ணறப்ப சைட் பை சைடு ஆப்பம் பண்ணி கேசரோலில் போட்டு வச்சுன்னு விடுவேன். வேற தோசை பண்ணனாக்கா அத்தனை சாஃப்டாக இருக்காது. ஒரு 1 ஹவர் அப்புறம் தான் நான் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துப்பேன். அது வரை சாஃப்டாக இருக்கிறதுக்கு எனக்கு ஆப்பம் ப்ரிஃபர் பண்ணுவேன். அதனாலேயே ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுறது தோசையை விட ஆப்பம் தான். கரெக்டாக கவுண்ட் பண்ணி தான் பண்ணுவேன், எக்ஸ்ட்ராவாக பண்ணி விட மாட்டேன். கவுண்ட் பண்ணி எவ்வளோ வேணுமோ அதை இன் ஒன் கோ பண்ணிவிட்டு கேஸ்ரோலில் வச்சுட்டு விடுறது. இட்லி பண்ணாலும் பொங்கல் பண்ணால் உப்புமா பண்ணால் அப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி ஈஸியாக இருக்கும். ஒன்லி தோசை பண்ணுறப்ப மாத்திரம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு லாஸ்ட்டில் பண்ணிவிட்டு அப்படியே சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டோர் பண்ண மாட்டேன். நல்லா ஓட்டை ஓட்டையாக நல்லா வந்திருக்கு. நான் இதோட இது போட்டிருக்கேன், மிக்ஸ் எப்படி அரைக்கிறது சொல்லிட்டு பண்ணி பாருங்க. ஒருத்தர் வந்து எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தா, இந்த மாதிரி தேங்காய்க்கு பதிலாக இளநீர் வந்து விட்டு அரைக்கலாம்னு. Very true. ஆனால் இளநீர் வந்து அன்னைக்கு தேங்காய் உடைச்சாதான் இருக்கும். அதனால தான் இந்த தேங்காய் போட்டு பண்ணுற அந்த வேரியேஷன் நான் போட்டிருந்தேன். இளநீர் இருந்தானாக்கா தேங்காய்க்கு பதில் தண்ணி விடுறதுக்கு பதிலாக இளநீரை விட்டு அரைச்சிக்கலாம். அதுவும் ரொம்ப சாஃப்டாக. வெத்த குழம்புக்கு நல்லெண்ணெயில் துவரம் பருப்பு, அப்புறம் கடுகு, வெந்தயம், மிளகா வெத்தல், பெருங்காயம், கட்டை பெருங்காயம் போட்டு நல்லா வறுத்துட்டு புளி வந்து நல்லா கரைச்சி எடுத்துட்டாச்சு. சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டுட்டு மிக்சியில் போட்டு நான் நல்லா ஜூஸ் மாதிரி பண்ணி எடுத்துட்டுட்டு விட்டு விடுவேன். உப்பு மஞ்சள் பொடி போட்டு புளி தண்ணி கொதிச்சது இந்த பொரிச்சு கொட்டுற எல்லாத்தையும் அதில் போட்டு விடுறது. துவரம் பருப்பு அப்புறம் ஏதாவது வத்தல் ஏதாவது இருந்தானாக்கா அது கொஞ்சம் லிபரலாக எடுத்துக்கணும். ஏன்னா இது பருப்பு இல்லாத சமையல் இல்லையா? ஸோ நமக்கு வந்து பருப்பு அதில் மாத்திரம்தான், பொரிச்சு கொட்டுறதுல மாத்திரம்தான் இருக்குது. புளித்தண்ணி நல்லா கொதிச்சு கிட்டத்தட்ட பாதியாக அது கொதிச்சு சேர்ந்ததுக்கு அப்புறமா சாம்பார் பொடி இல்லைனாக்கா குழம்பு பொடி அது போட்டு சேர்த்திக்கிறது. கொஞ்சமாக அரிசி பொடி இல்லைனாக்கா தோசை மாவு இட்லி மாவு ஏதாவது இருந்தானாக்கா அது ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு தண்ணியில் கரைச்சிட்டு விடணும். ரொம்ப விட்டுட்டோம்னாக்கா கொழுத்து அந்த டேஸ்டே போயிடும். ஜஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு சொல்லிட்டு கொஞ்சமாக கரைச்சி விட்டுட்டு ஒரே ஒரு ஸ்பூன் வெல்லமும் அது டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு விட்டு ஒரே ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணி விட்றது, அவ்வளோதான். கச்சட்டியில் பண்ணினாக்கா அதுலேயே அப்படியே வச்சு யூஸ் பண்ணலாம். ஏன்னா 2-3 நாளைக்கு வெத்த குழம்பு ஒன்றும் ஆகாது, அப்படியே இருக்கும்.
எப்பவும் பண்ணுறா போல் வெங்காயம், தக்காளி, எதுனெல்லாம் மசாலா வேணுமோ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி ஊற வச்சு வேக வச்சு அந்த காலா சனாவும் பட்டாணியுமா சேர்த்தி உப்பு போட்டு குக்கரில் 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சாச்சு. கரம் மசாலா கடைசியில் சேர்த்திக்கிறது. காரப்பொடி, கரம் மசாலா, என்னெல்லாம் மசாலா வேணுமோ எல்லாத்தையும் சேர்த்தி கொதிக்க வச்சு எடுத்து வச்சிருந்தேனாக்கா ஜஸ்ட்டு சீசனிங் மாத்திரம் போட்டு நைட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சோலே மட்டரும் காலாச்சனாவும் போட்டு chole is ready for dinner. அப்புறமா இது சக்கரவள்ளி கிழங்குல ஒரு சின்ன பொடுத்துவர் தேங்காய் எண்ணெயில் உளுத்தம்பருப்பு, கடுகு பொரிச்சு கொட்டி கொஞ்சோண்டு தண்ணியும் உப்பும் போட்டுட்டு குழையாதிக்கு வேக வச்சு தேங்காய், பச்சை மிளகாய், கருகாப்பிலை மிக்ஸ் பண்ணினாக்கா சக்கரவள்ளி கிழங்கு பொடி மாஸ் ரெடி. இதுதான் இன்னைக்கு சமையல். எப்பவும் இருக்கிற அப்பளமும் பொரிச்சுக்க வேண்டியது. அவ்வளோதான். Hope you like this video. உங்களுக்கு எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. பாய்.